இவருடைய பிறந்த நாளை வந்து இப்போ இந்த மாதிரி செய்கிறாருன்றது உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம்.
ஏன்னா அவர் கையால் இந்த வருஷம் இந்த நல்ல காரியங்களை நான் தொடங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த விஷயங்களை நான் வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம். முதல் முதல்ல ஒருத்தரை நான் அப்பான்னு கூப்பிட்டது ஃபஸ்ட்டு அப்பா தான்.
எப்பவுமே என்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுவார். அந்த வார்த்தையிலே பாதி ஏமாத்திடுறாருன்னு வச்சுருந்தேன். மிந்தி மாதிரி மேடை கலைஞர்களை எல்லா ப்ரோக்ராமும் கூப்பிடுவாங்க, இப்போ வந்து கூப்பிட்றது இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க.
கே நகர் டிப்போ சுற்றிலாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, சொல்ல முடியாத சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் மேடை மெல்லிசை கலைஞர்கள்
எல்லாத்துலேயுமே எல்லாமே குறைஞ்சி தான் போச்சு.
மத்தவங்களுக்கு உதவி பண்ணுற விஷயத்த மட்டும்தான் நிறையா வந்து பேசுவார். இப்போ அவர் வந்து இன்றைக்கி தான் அவர் தெரியப்படுத்துகிறாரு இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம்.
கமல்ஹாசனை பற்றி ப்ரொடியூசர்ஸ் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டால் அவர் பாட்டுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, விஞ்ஞான வளர்ச்சியை யாரும் தடுக்கக்கூடாது, தடுக்க முடியாது.
சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து என்னோட இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்குன்றதை இன்றைக்கி நான் சில கால்ஸ் மூலியமாக பார்த்தேன்.
கொடுத்துட்றேன், ஆக்ட் பண்ணி அதில் போட்டு என்னை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு இது வந்து ஷூட்டிங் வந்து நடித்து போகிறது வேலையே இல்லையே. இந்த ஏஐன்னு போட்ட உடனே விஜயகாந்துடைய உருவம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது, கொஞ்சம் தானே டிஃப்ரென்ஸாக இருக்காது, சரியாயிடும். போக போக ஓஹோ இந்த பக்கம் கொஞ்சம் இறங்கணும், இந்த பக்கம் ஏறணுன்றதை நினைப்பாங்க.
கச்சேரிகள் வராதனால இந்த ஆட்களுக்கெல்லாம் வரவே மாட்டேங்குது. முடிஞ்சால் இந்த மீடியா மூலிமா அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொன்னால் ஹெல்ப்பாக இருக்கும்.
தமிழ் ஃபீல்டுக்கு மட்டும்தான் பேய் கதை பிசாசு கதையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. You go to Malayalam films, go to Andhra Telugu films பாருங்கள், கர்நாடகா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க.
மெசேஜ் வந்துட்டு தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்தும் முரளி சாருக்கு நன்றி சொல்லி, விஜய் முரளி சாருக்கு நன்றி சொல்லி, மற்றும் செக்ரட்டரி ட்ரெஸர் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன்.
அவர் வாயை திறந்தாலே காட் பிளஸ் you தான் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு உண்மையான அன்பான ஒரு பர்சன்.
இங்கே இருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று என்னுடைய அன்பு சகோதரர் அவர் எப்பவுமே என்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுவார். அந்த வார்த்தையிலே பாதி ஏமாத்திடுறாருன்னு வச்சுக்கோங்க. அதனால் அப்பா அப்பான்னு கூப்பிடுவார் உரிமையோட. நேற்று வந்தார், நேற்று வந்து இன்றைக்கி ஃபங்க்ஷன் வாங்க. எனக்கு அவர் 12ஆம் தேதி பிறந்த நாள்னு தெரியும். அதுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடல. நான் நாளைக்கு தான் ஊர்லேருந்து வர்றதா இருந்தேன். அங்கேருந்து வாழ்த்து சொல்லிடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் என்னுடைய லக்குன்னு சொல்லணும் நான் வந்தது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த இடத்துல இப்படி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவார்ன்றது எதிர்பார்க்கல. It is a small gathering. இந்த கேதரிங் பண்ணுவார் நான் எதிர்பார்க்கல.
அண்டு இப்போ கூட அண்ணன் சகோதரர் சொல்லும் போது சொல்லிட்டு இருந்தார், இப்படி ப்ரோக்ராம்ஸ்லாம் குறைஞ்சி போச்சு, டிஜேன்னு இவர் சொன்னார். எல்லாத்துலேயுமே எல்லாமே குறைஞ்சி தான் போச்சு. நீங்கள் வந்து ஓ இவங்க நல்லா இருக்காங்க அவங்க நல்லா இருக்காங்கலாம் நினைக்கக்கூடாது. இப்போல்லாம் அட்வான்டேஜ் நிறைய டெக்னிக்கல் வைஸ் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டாங்க. அதனால தான் யாராவது எப்போயாவது உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, முந்தியெல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிடும் போதோ இல்லைன்னா எப்போயோ ஈவினிங் மேலே இருக்கும் போதோ ஃபேமிலியோடு பாடுவோம், ஆடுவோம், ஏதோ ஒன்று செய்வோம் விளையாட்டாக. இப்போ அதெல்லாம் செய்யறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு ப்ரோக்ராம் ஆகிடுது அவங்களுக்கு, நிறைய ப்ரோக்ராம்ஸ். அதனால் நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் இவருடைய பிறந்த நாளை வந்து இப்போ இந்த மாதிரி செய்கிறாருன்றது உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம். பெரிய பெரிய ஆட்கள்லாம் யோசிக்கிறாங்க செய்கிறதுக்கு. ஒருவேளை பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு யோசிப்பாங்க, அதை ஒத்துக்கிறேன். பட்டு மேடை கலைஞர்களுக்கு இவர் உதவி பண்ணுறாருன்னா அது ஒரு நல்ல விஷயம். இப்போ நான்லாம் வந்து கலந்துக்கிட்டது எனக்கு வந்து ஒரு பெரிய, எனக்கு ஒரு நாலேஜ் ஆச்சு. ஓ, மேடையில் பாடுறவங்களுக்கு இப்படி பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்களேன்றதுக்கு நம்ம சரி. இப்போ இவர்கிட்ட கூட கேட்டேன், மிந்தி மாதிரி மேடை கலைஞர்களை எல்லா ப்ரோக்ராமும் கூப்பிடுவாங்க, இப்போ வந்து கூப்பிட்றது இல்லைன்ற மாதிரி சொன்னார். பட் அது ஆஃப்கோர்ஸ் விஞ்ஞான வளர்ச்சி நம்ம ஒத்துட்டு தானே ஆகணும். இதைத்தான் சகோதரர் கமலஹாசன் முதல்ல சொன்னார். அப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில், ப்ரொடியூசர் இது சேம்பர், அப்போ சேம்பரில் வந்து நான்லாம் நடிகர் சங்க தலைவராக இருக்கேன். சேம்பரில் வந்து எங்களுக்கு ஒரு ரூல் போட்டாங்க, எல்லோரும் சேம்பருக்கு வந்துடணும், சேம்பர்லேருந்து நடந்து போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதனால் சேம்பரில் ஆளுங்களை கூட்டுறதுக்கு, ஏன்னா ரஜினி சார், கமலஹாசன் இவங்களெல்லாம் கூப்பிட்றதுக்காக இருந்தோம். அப்போ கமலஹாசனை பற்றி ப்ரொடியூசர்ஸ் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டால், அவர் பாட்டுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, விஞ்ஞான வளர்ச்சியை யாரும் தடுக்கக்கூடாது, தடுக்க முடியாது, ஆனால் அது வளராமல் பார்த்து கொள்ள வேண்டும் சொல்கிறீங்க, இருந்தாலும் அது தவறு இப்படின்னு என்னமோ ஒரு இது அவருடைய போக்கில் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அவர் வந்தார் மீட்டிங்க்கு, நாங்கள் போகிற ஊர்வலத்துக்கு வந்தார். எல்லாம் ப்ரொடியூசர்ஸ் கத்திக்கிட்டு இருந்தாங்க அவர். பட் அது வந்து பிற்காலத்தில் அது வந்து நியாயமாக போயிடுச்சு. கமலஹாசன் இப்போ சொல்லும் போது தப்பாக தெரிஞ்சுது, பட் அது பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா கேசட் கீசட் அது இதுன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்போ யாரையாவது சத்தம் போட்டோம்னா யோசிச்சு செய்யுங்க, விஞ்ஞான வளர்ச்சி வேறு மாதிரி ஏதாவது ஆகிட போகுதுன்றதுக்கு சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐன்னு ஒன்று வந்திருக்கு. இறந்தவர்கள் கூட உயிரோடு இருக்கிற மாதிரியே பண்ணிட்டுவாங்க.
அதுக்காக தான் நான் கூட சொன்னேன், ஒரே ஒரு 2-3 எஃபெக்ட் கொடுத்துட்றேன், ஆட் பண்ணி அதில் போட்டு என்னை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு இது வந்து ஷூட்டிங் வந்து நடித்து போகிறது வேலையே இல்லையே. இந்த ஏஐன்னு போட்ட உடனே அதுலேயே அவங்க வாய்ஸை கொண்டாந்துடுறாங்க, அதுலேயே அவங்க உருவத்தை கொண்டாந்துடுறாங்க. இப்போ கூட சொன்னாங்க, சகோதரர் விஜயகாந்துடைய உருவம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. கொஞ்சம் தானே டிஃப்ரென்ஸாக இருக்காது, சரியாயிடும். போக போக ஓஹோ இந்த பக்கம் கொஞ்சம் இறங்கணும், இந்த பக்கம் ஏறணுன்றதை நினைப்பாங்க. அதனால் விஞ்ஞான வளர்ச்சியை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பட் விஞ்ஞான வளர்ச்சியில் கூட இவ்வளோ கேமரா இருக்க, என்ன விஞ்ஞான வளர்ச்சி வந்தாலும் நீங்கள் பாட்டுக்கு பேசுங்க நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சொல்ல முடியாது. எதிர்க்க தான் லைவில் தான் எடுக்க முடியாது. ஸோ அட்லீஸ்ட் நம்ம இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் லைவில் இருந்ததுன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது, இப்படி வந்துட்டு போகிறதுக்கு, உங்களை பார்க்குறதுக்கு, அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வரும். இதே நான் ரொம்ப விஞ்ஞான வளர்ச்சி விஞ்ஞான வளர்ச்சின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா தமிழ் ஃபீல்டு மட்டும்தான் இப்படி. நீங்கள் வேணால் ஹெட்லைன்ஸாக கூட போட்டுக்குங்க, தமிழ் ஃபீல்டுக்கு மட்டும்தான் பேய் கதை பிசாசு கதையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. You go to Malayalam films, go to Andhra Telugu films பாருங்கள், கர்நாடகா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அதில், அவ்வளோதான். பழைய பாசமலர் எடுக்க முடியாது, பாசமலரில் கொஞ்சம் வித்தியாசமாக எடுக்க முடியும். அதனால் இந்த விஞ்ஞான வளர்ச்சியை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகிறோம். பட் அந்த மாதிரி ஒரு விஞ்ஞான வளர்ச்சியில் கூட பழைய மாதிரியே இவர் கஷ்டப்படுறவங்களை கூப்பிட்டு இந்த பொட்டலத்தை கொடுக்குறாருல்ல, இந்த கிஃப்ட்டு கொடுக்குறாரு, அது விஞ்ஞான வளர்ச்சியில் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை நேராக தான் கொடுத்தாங்க. அது I really appreciative. And ஏன்னா இங்கே இப்போ வந்து என்னென்னமோ போயிட்டுருக்கு, பேசுறதுக்கு பயமாக இருக்குது. ஏன் பேசுறதுக்கு பயமாக இருக்குன்னு நம்ம லெவலுக்கு வச்சு தான் பேசுவோம். பட் சில பேர் பேசி ஈஸி கொஞ்சம் மாட்டிக்கிறாங்கல்ல, அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினேன். எனக்கு வந்து லோக்கல் சரக்கு ப்ரொடியூசர் தான் கூப்பிடுவேன் அவரை. அவர் லோக்கல் சரக்குன்னு ஒரு படம் எடுத்தார். அதனால் அவருக்கு என்னுடைய நன்றியை சொல்லி, அவருடைய நண்பர் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கார், இவர் கூடவே இருக்கிறவர் வந்திருக்காரு, இவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை சொல்லி, இந்த வந்திருக்க பத்திரிகையாளர்களுக்கு நான் ரொம்ப எப்பயுமே நன்றி கடன் பட்டவன். இப்போ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது சின்ன ஃபங்க்ஷன் பெரிய ஃபங்க்ஷன் பார்க்காம எல்லா ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க பாருங்கள், அதற்காக உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து, இந்த இடத்தை அளித்திருப்பவர்களுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்து, அடுத்த முறை இன்னும் ஒரு பெருசாக செய்வார். ஏன்னா வருஷம் வருஷம் செய்கிறாருன்னு சொன்னாங்க. சும்மா பிறந்த நாளே ஏண்டா வந்ததுன்னு நினைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஆகிடக்கூடாது. அதனால் அதை பெருசாக செய்யட்டும், எல்லோரும் நாங்களாம் வந்து கலந்துக்கிட்டு பெருமைப்படுத்துவோம் என்று மட்டும் சொல்லி என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்று என்ன சொல்கிறது, ரொம்ப முக்கியமான நாள் என்னோடது. மேடை மெல்லிசை கலைஞர்களுக்கு ரொம்ப இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஜே மூலிமா ரொம்ப பாதிப்பாக இருக்கிறதுனால என்னோட தொண்டுகள் மற்றும் எந்த விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் போகும். ஏன்னா பாடுறவங்களும் இன்றைக்கி கீபோர்டு வாசிக்கிற கச்சேரிகளும் எல்லாம் செக்யூரிட்டி வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கி செக்யூரிட்டி வேலையும் கிட்டத்தட்ட அதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு கேகே நகர் டிப்போ சுற்றிலாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொல்ல முடியாத சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் மேடை மெல்லிசை கலைஞர்கள் எதனால வந்ததுன்னா இந்த டிஜேவால் வந்த ஒரு விஷயம் தான். ஏன்னா நானும் மேடை மெல்லிசையிலேருந்து தான் வந்துடும். நானும் சரி சத்யாவும் சரி, நாங்களாம் ஒரு பேட்ச். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேருந்து வந்தவங்க தான். அதனால் எங்களுக்கு அந்த பெயின் தெரியும் எங்களுக்கு. அதனால் அவங்களாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால முதல் முதல்ல இந்த கொரோனா டைமில் ஆரம்பித்த ஒரு விஷயம் அது. கிட்டத்தட்ட 17 மாவட்டங்களுக்கு போனோம் எங்களோட தயாரிப்பு நிறுவனம். என்னோட சகோதரியும் மற்றும் என் மனைவியும் தான் அதுக்கு முழு ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்க ஆரம்பிச்சது தான் அந்த இது எல்லாமே. கிட்டத்தட்ட ஒரு 17,000 பேருக்கு நாங்கள் தாண்டியிருப்போம் ஃபண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஆரம்பித்தோம், அப்படியே வந்தது. இன்றைக்கி வந்து என்னோட பிறந்த நாள் அதுமா கடைசி தோட்டா. ஏன்னா இப்போ அது போயிட்டு இருக்கனால அப்பா வந்து என்ன, நான் அப்பா தான் கூப்பிட்டு பழக்கம். நான் அங்கிளோ இல்லை அண்ணாவோ, நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அண்ணா தான் கூடுவாங்க. பட் நான் முதல் முதல்ல ஒருத்தரை நான் அப்பான்னு கூப்பிட்டது ஃபஸ்ட்டு அப்பா தான். அதனால் சென்டிமெண்ட்டாக இந்த வருடம் வந்து நான் அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆசைப்பட்டேன். ஏன்னா நேற்றுக்கு அவர்கிட்டவே சொன்னேன், அப்பா நீ கண்டிப்பாக வரணும், நீங்கள் இருக்க பிஸி ஷெட்யூலில். பட் ஆனால் நேற்று தான் ஊர்லேருந்து வருது, பட் நாளைக்கு வர வேண்டியது. பட்டு வந்து இவ்வளோ தூரம் என்னை ப்ளெஸ் பண்ணி என்னை ஆசீர்வதிச்சா ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் கையால் இந்த வருஷம் இந்த நல்ல காரியங்களை நான் தொடங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி இந்த விஷயங்களை நான் வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோட பிறந்த நாள்லேருந்து ஆரம்பித்து ஒரு 3 மாதம் நாங்கள் அந்த தொண்டு விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். கரெக்டாக செப்டம்பர் டு நவம்பர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் நாங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுவோம். இதுதான் எங்கள் ஒர்க்கு, எங்களோட ட்ரஸ்ட்டோட கணக்கு. ஆனால் அதோட ஆரம்பம் வந்து இன்றைக்கி வந்து அப்பா வந்து ஆரம்பிச்சிருக்காரு. என்னோட குடும்ப நண்பர் திருமுருகன் சார் வந்திருக்காரு. புதுச்சேரி நுகர்வோர் சங்க தலைவர் அவர். அவர் எனக்காக காரைக்கால்லேருந்து வந்து அட்வொகேட் வேறு. அதனால் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சில முக்கியமான பேர் சொல்ல முடியாது, எல்லாம் சில விஷயம் அரசாங்கத்துலேருந்துலாம் வந்திருக்காங்க. அதனால் மீடியாவில் சில விஷயம் சொல்ல முடியாது, ஓப்பனாக சொல்லிடுறேன். வந்து அவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, அதுக்கே ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங். அதனால் அவங்க எல்லாரோட ஆசீர்வாதத்திலும், என்னோட அப்பாவோட ஆசீர்வாதத்திலையும், என்னோட சகோதரியோட ஆசீர்வாதத்திலும், என்னோட மனைவியோட ஆசீர்வாதத்திலும், என்னோட தாய் தந்தையோட ஆசீர்வாதத்திலையும் இந்த நடத்தி விட்ட விஷயத்தில் இன்னைக்கு ஆரம்பிக்கிற விஷயத்தை அப்பா கையில முதல் முதல்ல கொடுக்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. பட் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து என்னோட இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்குன்றதை இன்றைக்கி நான் சில கால்ஸ் மூலியமாக பார்த்தேன்.
அவர்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு யோசிச்ச காலம்லாம் உண்டு தயாரிப்பாளர்கிட்ட. அவர்லாம் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணும்போது ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருந்தது. அதனால் படிப்படியாக முன்னேறின்னு இருக்கேன். அது வந்து மீடியாவோட ஆதரவும் சரி, மக்களோட ஆதரவு, அது மாதிரி அப்பா மாதிரி ஒரு ஜீனியஸோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாரும் வந்து சரி. அதில் இந்த நேரத்தில் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நன்றி சொல்லி, ஏன்னா அவங்க சைட்லேருந்து எனக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க, மெசேஜ் வந்துட்டே இருக்கு. தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்தும் முரளி சாருக்கு நன்றி சொல்லி, விஜய் முரளி சாருக்கு நன்றி சொல்லி, மற்றும் செக்ரட்டரி, ட்ரெஷர் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். மேலும் என்னோட நான் வளர்ந்த இடம், நான் ஹாரிஸ் ஜெயராஜ், வித்யாசாகர்லாம் வளர்ந்த இடம் சங்கர் கணேஷ் சாருக்கு. ஏன்னா 99ல் அவர்கிட்ட தான் நான் முதல்ல முதல்ல நான் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தேன். அங்கேருந்து வந்த பயணத்தில் இன்னைக்கு அவர் வர முடியாத சூழ்நிலை, உடம்பு சரியில்லை அவருக்கு. அதனால் வந்து அவரோட ஆசீர்வாதம், குருவோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அதனால் அவரோட ஆசீர்வாதத்தில் சொல்லி இன்னைக்கு வந்திருக்காங்க. நல்ல இந்த மேடை கலைஞர் எல்லாமே நீங்கள் இது மூலியமாக நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம். ஏன்னா மேடை கச்சேரிலாம் போச்சு இன்னைக்கு, ரொம்ப ஒன்றுமே இல்லை இன்னைக்கு. நாங்கள் அதில் எஸ்கேப் ஆன சில ஆட்கள் நாங்கள் வந்து ரொம்ப வந்ததெல்லாம் நான், சத்யா சார்லாம் வந்து அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வந்திருக்காரு. அவர் கதை பெருசு. ஆனால் பட் இருந்தாலும் அவரை பார்த்து சில விஷயம் நான் பொறாமப்படுவேன். ஏன்னா அரண்மனையெல்லாம் அப்படி பண்ணியிருப்பார் அவர் ஸ்கோர். நான் அவர்கிட்ட அடிக்கடி சொல்ல இருக்கும். அது மாதிரி என்னோட பாட்டும் கேட்டு ஃபோன் பண்ணி ராஜேஷ் நல்லா பண்ணியிருக்காரு. நான் எங்களோட டிஸ்கஷன் ஒரு அன்பு கலந்த என்ன சொல்றது, நட்புக்கு மீறி ஒரு விஷயங்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால செக்யூரிட்டி வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, பாடுறதெல்லாம் விட்டுட்டு என்ன இப்போ அவங்களுக்கு ஆர்டரே வரமாட்டேங்குது. கேட்டால் அந்த மண்டபத்தில் டிஜே கொடுத்துட்டோம் வாங்கணும். அதனால கச்சேரிகள் வராதனால இந்த ஆட்களுக்கெல்லாம் வரவே மாட்டேங்குது. முடிஞ்சால் இந்த மீடியா மூலிமா அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொன்னால் ஹெல்ப்பாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு.
குறைஞ்சிருக்கு.
ஏன்னா அதுதான் நான் அதுக்கு நான் இவ்வளோ தூரம் பேசணும்னு அவசியம் இல்லை. பட் நான் பிறந்த நாளை முன்னிட்டு முடிச்சுட்டு நான் போயிட்டேன். பட் நான் பேசும்போது அப்பா வச்சுட்டு பேசும்போது ஸ்ட்ராங்காக இருக்கும்ல. அதனால் வந்து மேடை மெல்லிசை கலைஞர்களுக்கு ஏதாவது, ஏன்னா அவங்களுக்கு யூனியன் இன்னும் ஸ்டெபிலைசராகவே இல்லை அது. பட் அது முடிஞ்சால் அரசாங்கம் வந்து இந்த மாதிரி நலிந்த அவங்களெல்லாம் கூப்பிட்டு எதாவது பண்ண முடியுமா, இல்லை இதை பார்க்குற அவங்க யூனியன் சார்பாக யாராவது இருந்தாங்கன்னா தயவுசெய்து வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள்.
நம்ம சண்டையும் போட்டு எங்களை போடுங்கன்னு சொல்லவும் முடியாது.
பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாங்கள் அங்கேருந்து வந்ததுனால கச்சேரியிலேருந்து வந்து வந்து வாசிச்சு தான் நான் சினிமாவில் மியூசிக் டைரக்டராக பண்ணிட்டு இருக்கேன். அதனால் அதை பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஆதரவாக மீடியா சார்பாக கொஞ்சம் அவங்கள எஸ்டாப்ளிஷ் பண்ணி அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு இந்த டிஜே ஒழிக்க கூட வேணாம், ஏதாவது வேறு நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகன்னு சொல்கிறேன். மற்றபடி பார்த்துருவோம். சரவணா
வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக ரொம்ப நல்லா தெரியும். ஆஸ் எ ஃப்ரெண்டாக இல்லாமல் நாங்கள் ஆக்சுவலாக ஒரு பிரதர்ஸ் மாதிரி தான் பழகுவோம். அவர் வாயை திறந்தாலே காட் பிளஸ் you தான் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான, ஒரு உண்மையான, அன்பான ஒரு பர்சன். நாங்கள் ஜென்ரலாகவே ஏதாவது டிஸ்கஸ் பண்ணி பேசிப்போம், மியூசிக் இல்லாமல் அதர் தேன் மற்ற விஷயங்கள்லாம் பேசுவோம். அப்போ கூட அவர் வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற விஷயத்த மட்டும்தான் நிறையா வந்து பேசுவார். இப்போ அவர் வந்து இன்றைக்கி தான் அவர் தெரியப்படுத்துகிறாரு இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம். ஆனால் தெரியாமல் எவ்வளோ இன்னும் நிறையா பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ அந்த மாதிரி அவரோட குரு பக்தியும் அவருடைய பெற்றோர்களோட இந்த பக்தி இதெல்லாம் தான் அவர் வந்து இந்த உயரத்துக்கு வந்து கொண்டு வருது. இன்னும் ஃபிலிமில் வந்து அவர் இன்னும் கூடிய விரைவில் மிகப்பெரிய லெவலில் கண்டிப்பாக வருவார். இப்போ ரீசெண்டாக ஒரு சாங்கு எனக்கு அனுப்பிச்சிருந்தார். ராதாரவி சாரோட வீடியோ ஒன்று, லிரிக்கல் வீடியோ ஒன்று பார்த்தேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த சாங் வந்து வைரல் ஆகணும். ரொம்ப நல்ல பாட்டு. எல்லாரும் கண்டிப்பாக அந்த பாட்டை கேளுங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ராஜேஷ் உங்களுக்கு.
Thank you, thank you.
Very nice.